அனைவருக்கும் வணக்கம்.
நான் இந்த கூட்டத்திலே பேச வந்ததற்கான காரணம்,
இந்த உலகத்தில் மிக அதிவேகமாகவும் துல்லியமாகவும் செயல்படும் செயலி அப்படின்னு சொல்லி சொன்னதும் நமக்கு நினைவுக்கு வர்றது இன்று இணையதளத்தில் மிக பிரபலமாக வலம் வந்து கொண்டிருக்கும் artificial intelligence A I தொழில்நுட்பம் என்பதுதான். ஆனால் இதையெல்லாம் விட மிக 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 துல்லியமாகவும் மிக மிக எளிமையாகவும் செயல்படும் சாதனம் என்பதை சொல்லும் ஒரு பதிவாகத்தான் இந்த பதிவு. அது என்ன சாதனம் அப்படி இப்போ அப்படின்னு கேட்குறீங்களா? வேறு எதுவுமே இல்லைங்க, நம்மளுடைய மனசு.
ஒரு அடிப்படை வேணாமாடா, பயங்காட்டு, ஒரு நியாயமா காட்டு.
ஏப்பா நீ ஏதாவது பேசணுங்கிறதுக்காக பேசுகிறியா என்னென்னு உங்களுக்கு ஒன்றும் புரியல. artificial intelligence எங்கே இருக்குது, மனசு எங்கேங்கிறது எங்கே இருக்குது, இதுக்கும் ரெண்டுத்துக்கும் ஒப்புமைப்படுத்தி ஏதாவது காமெடி பண்ணுறியா, ஏதாவது பேசணுங்கிறதுக்காக பேசுகிறியா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் சொல்கிறத கொஞ்சோண்டு கேட்டுக்குங்க. இந்த செய்தியை நான் ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு படிக்கும்போது எனது ஆசிரியர் எனக்கு சொன்ன ஒரு செய்தி. அப்போ கேட்கும்போதே எனக்கு ஒரு ஒரு பிரமிப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது
இப்ப பிரமாதமா சிந்திக்கிறான்.
அந்த செய்தி. ஆனால் பிறகு எவ்வளோ காலகட்டங்கள் போன பிறகு இப்போ இந்த தொழில்நுட்பம்லாம் வளரும்போது அதை ஒப்புமைப்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுருச்சு. இந்த கட்டாயத்தின் அடிப்படையில் இப்போ இது மாதிரி சமூக வலைதளங்கள் பேசும்போது இதை உங்கள்கிட்டையும் பதிவிடணும், உங்கள்கிட்டையும் பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பதிவு தான் இது. ஒன்றும் இல்லை, இப்போ நானும் ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த artificial intelligence A I technology யை பயன்படுத்தி என்னுடைய ஃபோட்டோவை அதில் உள்ளீடாக ஒன்று கொடுத்து நான் இந்த ட்ரெஸ்ஸு போட்டிருக்கணும், நான் இது மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு வரிகளை எழுதி அதில் கொடுக்குறேன். அது நான் கொடுத்த அந்த நேரம்தான் அது ஒரு சில வினாடிகள்லேயே அது ஒரு பதிலை கொடுத்துருது. அவ்வளோ அற்புதமாக, அவ்வளோ பெரிய பிரமிப்பாக இருந்தது. அவ்வளோ கற்பனை கேட்டால் அதை பொய்யை உண்மையாகவும் உண்மையை பொய்யாகவும் பிரமிப்பாக இருந்தது. அவ்வளோ பதிலாக, அவ்வளோ பெரிய ஃபோட்டோ, அவ்வளோ வியக்கத்தக்க வகையில் என் ஃபோட்டோ இருந்தது. என்னால் நம்பவே முடியல. அப்படி ஆயிடுச்சு இந்த தொழில்நுட்பம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மனம் அப்படிங்கிறது நல்லா சிந்திச்சு பாருங்கள். நான் அதிகமாக அதிகமாக என்னுடைய பதிவில் பேச போகிற ஒரு ஒரு வார்த்தைன்னா நீங்களே நல்லா சிந்திச்சு பாருங்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான் அதிகமாக பயன்படுத்துகிறதா இருக்கேன். ஏன்னா நம்மளை நம்ம உணரும்போது தான், நம்மளை நம்ம சிந்திக்கும்போது தான் சில கருத்துக்களை நம்மளால் மாற்றிட முடியும் அங்கிறதுக்காகத்தான் நான் உங்களை சிந்திக்க சொல்கிறேன். என்னுடைய கற்பனைக்காக இதை பேசலை, நீங்களும் இதை சிந்திச்சு இதை சரின்னு உணரணுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு.
மனம் மனம் அப்படிங்கிறது எப்படிப்பா செயல்படுது? நீ ஏஐக்கும் இதுக்கும் ஒப்புமையாக சொல்கிறிய, அது அவ்வளோ துல்லியமாக செயல்பட்டது, அவ்வளோ சிறப்பாக செயல்பட்டதுன்னு அதை ஒரு பக்கம் சொன்னேன். மனசுக்கு என்ன சொல்ல போகிற அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, நான் சொல்லிடுறேன். மனம் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க. எடுத்துக்காட்டாக ஒரு
கிழிக்க வேணா, நடக்கிற சொல்லு.
திரைப்படத்தை, ஏன்னா திரைப்படம்னு சொன்னால் தான் நமக்கு வந்து ஈஸியாக எளிமையாக புரியும், அதனால் சொல்கிறேன். ஒரு திரைப்படத்தை பார்க்குறோம். அந்த திரைப்படத்தை பார்க்கும்போது ஒரு சில கற்பனையான நம்ம அந்த பா பாத்திரங்கள் வந்து நம்ம மனசை ஒரு மாதிரி உருக்கி அந்த கற்பனையாக நம்ம மாறிடுவோம். இது ஒரு நிகழ்வு நடக்கும், அது அவங்க அழுதா அழுவோம், அவங்க சிரிப்பாக சிரிப்போம், இப்படிலாம் ஒரு நிகழ்வு நடக்கும். இந்த இது ஒரு டெக்னாலஜியில் நடந்துக்கிட்டு இருக்கும். அதை சிந்திச்சு பார்க்கணும். அதுதான் சொல்ல வரேன். ஒன்றுமே இல்லைங்க, அந்த படத்தில் காட்டுற அந்த காட்சி, ஒரு நடிகர் இருக்கார், அந்த நடிகனாக நம்மளை பாவிச்சுக்கிறோம். அவங்க என்னென்னலாம் நினைக்கிறாங்களோ அதெல்லாம் நம்மளை பாவிச்சிக்க முடியுது. இப்படிலாம் நடக்குது. இது எங்கே நடக்குது, எவ்வளோ சீக்கிரமாக நடக்குதுன்னு சிந்திச்சு சிந்திச்சு பார்த்துருக்குமா? ஒன்றுமே இல்லை. நம்ம கண்ணில் பார்க்குறோம், அதை சிந்திக்கிறோம், கற்பனையாக ஆக்கிடுது. இதெல்லாம் அவ்வளோ செகண்டில் நடந்துடுது. நான் அதில் ஏஐ டெக்னாலஜியில் எனக்கு இதெல்லாம் வேணும், இப்படிலாம் நான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உள்ளீடை ஒன்று கொடுக்கணும். ஆனால் அது மேலே குறை இல்லை, அது நம்ம கொடுக்குற குறியீடை அது உடனே கொடுத்துருது. அது எவ்வளோ ச சிறப்பாக செயல்படுது. ஆனால் நம்ம கொடுக்கணும்னு ஒன்று இருக்குல்ல, விதிமுறை இருக்குல்ல, அதுக்கான ஒரு நுண்ணறிவு வேணும். நான் இந்த மனசில் எனக்கு நுண்ணறிவு எனக்கு வேண்டாம். நான் ஏழ்மையானவனாக இருந்தாலும் சரி, படிக்காதவனாக இருந்தாலும் சரி, நான் எப்படி வேணாலும் இருக்கலாம். என்னுடைய கற்பனையும் என்னுடைய மனசும் என்னுடைய எண்ணையும் எண்ணமும் என்னுடைய சிந்தனையும் இருந்தால் மட்டும் போதும். அந்த ஒரு பாத்திரமாக நான் வாழ்ந்துருவேன். அதாவது நம்ம மனசால் கற்பனைக்கு எட்டாத ஒரு செயலையும் நம்மால் சாதிச்சிட முடியும். உண்மையா இல்லைங்களா? எதுவுமே இல்லை. நான் வந்து அமெரிக்காவில் இருக்கணும், நான் வந்து நான் வந்துட்டு ட்ரம்ப்போட வந்து நான் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன கற்பனையை நான் நான் சிந்திச்சிட்டேன்னா நான் அங்கே இருப்பேன். நான் வந்து இதில் ஏஐ டெக்னாலஜியில் நான் ஒரு உள்ளீடு கொடுக்கணும், நான் வந்து ட்ரம்ப்புக்கு நான் பக்கத்தில் இருக்கிற மாதிரி அவர் கை தோள் மேலே கை போட்டுக்கிட்டு இருக்க மாதிரி வேணும், இல்லை பேசுகிற மாதிரி வேணும் அப்படிங்கிற மாதிரியான உள்ளீடு வேணும். நான் ஒரு செகண்டில் அப்படி நினச்சிட்டேன்னா நான் அங்கே இருப்பேன், அவர் கூட பேசிக்கிட்டு இருந்திருப்பேன். அப்படிலாம் இருக்குது. அப்போ ஏஐ டெக்னாலஜியை விட மிக துல்லியமாக செயல்படக்கூடிய செயலி அப்படின்னா நம்மளுடைய மனசு தான். இதை ஏன் மனசுக்கும் ஏஐ டெக்னாலஜிக்கும் ஒப்புமைப்படுத்தி இதை சொல்கிறேன் அப்படின்னா, இத்தகைய வலிமை மிகுந்த, இத்தகைய ஆற்றல் மிகுந்த மனதை உடைய நாம் இந்த போராட்டமுடைய இந்த உலகில், இந்த போராட்டம் நிறைந்த இந்த வாழ்வில் நம்ம என்றைக்கும் தோய்வடைஞ்சிடக்கூடாது. நம்ம மனசால் எதையும் சாதிச்சிடலாம். நம்மளுடைய எண்ணத்தை எண்ணத்தாலே நம்மளுடைய சிந்தனையால் எதையும் சாதிச்சிடலாம். நம்ம கற்பனைக்கு எட்டாத வகையில் கூட நம்ம நம்மளால் கற்பனை பண்ணி கூட வாழ்ந்துட முடியும் அந்த இதில். அதையே அந்த கற்பனையாக வாழறதுல ஒரு சில நிகழ்ச்சியினால் ஒரு அந்த கற் கற்பனையால் ஒரு சில நிகழ்வுகளையும் நம்மால் அதை அடைந்திடவும் முடியும், வெற்றி அடைந்திடவும் முடியும். இதை அடிப்படையாக கொண்டு தான் ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னதும் இந்த விதமாகத்தான் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுலேயும் ஆழ்ந்து சிந்திக்கும் போது இது மாதிரியான ஒரு சிந்தனைகளை தான் சொல்லியிருப்பாங்க. ஆகவே நம்ம என்றைக்கும் தொய்வடைஞ்சிடக்கூடாது, வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கணும். நம்மளால் முடியாததையும் நம்ம சாதிச்சிடலாம் அப்படிங்கிற நம்மளுடைய மனமும் சிந்தனையும் உடைய நம்ம வலிமை உடைய நம்ம எத்தனை இந்த Ai technology இன்னும் எவ்வளவோ அதிவேகமாக செயல்பட்டாலும் நம்ம மனசுக்கு எதுவுமே ஈடாகாதுங்க. இதை என்றைக்கும் நம்ம வந்துட்டு புரிஞ்சுக்கணும். எவ்வளோ பெரிய படைப்புகள் வந்தாலும் சரி, நம்மளுடைய மனசுக்கும் நம்மளுடைய கற்பனைக்கும் நம்மளுடைய சிந்தனைக்கும் நிகராகாது. எவ்வளோ பெரிய டெக்னாலஜி, எவ்வளோ எவ்வளோ பெரிய தொழில்நுட்பம் வந்தாலும் நம்மளுடைய மனசுக்கு ஈடாகுது என்பதை நாம் உணர்ந்து நம்மளுடைய வாழ்க்கை பாதையை தொய்வின்றி நடத்தி செல்ல வேண்டும். ஒரு முன்னேற்றத்திற்காக நம் மனதை பயன்படுத்த வேண்டும். என்றைக்கும் நம்ம தொய்வடைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற என்பதை வலியுறுத்தும் வண்ணமாகத்தான் இந்த Ai technology மனம் ரெண்டுத்தையும் ஒப்புமையாக சொல்லி, மனம்தான் உயர்ந்தது, மனம்தான் மிக வலிமையாகவும் எளிமையாகவும் அதிவேகமாகவும் செயல்படக்கூடிய ஒரு செயலி, ஒரு சாதனம் என்று நான் உங்களை இந்த கருத்தின் வாயிலாக சிந்திக்க வைத்துள்ளேன். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. இந்த சிந்தனையோடு நம் மனதை வாழ்வின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்த வேண்டும் என்ற சிந்தனையோடு
அதாவது இழுத்து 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 சவ்வா இழுத்து ஒண்ணுமில்ல, வணக்கம், போயிட்டு வரேன்.
முடித்து மகிழ்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதுதாங்க.
முடித்து மகிழ்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.